தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தைகள், யோபு எட்டு ஏழாவது வசனம் உங்கத்தில் வாசிக்கிறேன். உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் அப்படின்னா நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, உங்களுடைய துவக்கம் அற்பமாக இருக்கலாம். என்ன துவக்கம்? இந்த வருஷத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த வருஷத்திலேயே ஆரம்பத்தில் நீங்க ஏதாவது எதிர் எதிர்பார்த்திருப்பீங்க, கிடைச்சிருக்காது, வந்து அற்பமாக இருக்கலாம். மற்றவர்கள் பார்வையிலே வந்து உங்களை பார்க்கிறவர்களுக்கு ஒரு அற்பமாக இருக்கலாம். ஆஹ் வந்து அதே போல வாழ்க்கையை நீங்க தொடங்கியிருக்கலாம், ஆஹ் ஒரு குடும்ப வாழ்க்கையை தொடங்கியிருக்கலாம். வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு அது அற்பமாக ஏதோ ஒரு சோர்வு சோர்வை உண்டு உண்டு பண்ணியிருக்கலாம். அல்லது ஒரு கடை வியாபாரத்தை தொடங்கியிருக்கலாம். அது வந்து ஆரம்பத்துல ஏதோ வந்து நல்லா வியாபாரம் தரும், நல்லா அப்படியாக்கும் இப்படியாக்கும் நீங்க நினைச்சு தொடங்கியிருக்கலாம். ஒரு தொழிலை தொடங்கியிருக்கலாம். அதெல்லாம் சற்று வந்து உங்களுக்கு தோல்வியை உண்டு பண்றது போல இருக்கும். ஆனா முடிவா வந்து அல்லது ஒரு வீ வீடை கட்டியிருக்கலாம். ஆஹ் வந்து இந்த அளவுல கட்டிவிடுவோம் அப்படி இப்படிலாம் நீங்க நினைச்சு தொடங்கியிருக்கலாம். அது உங்களுக்கு அற்பமாக இருக்கும். அது ஊழியம் செய்யற நீங்க ஆரம்பத்தில் நீங்க ஊழியத்துக்கு வந்த உடனே என்னமோ நீங்க நினைச்சிட்டு கற்பனையில வந்திருக்கலாம். ஆனா பார்த்தாக்கா ரொம்ப ஒரு தோல்வி அடைஞ்சு உங்களை சோர்வுக்குள்ள ஆக்கி இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தாக்கா வந்து சற்று நீங்க தோல்வி அடைஞ்சு போயிட்டு ஒரு மாதிரி ஆஹ் வந்து அற்பமாக, சரி நம்ம இப்படிலாம் நினைச்சோம் இதெல்லாம் நடக்கலையே அப்படிலாம் நீங்க வந்து நினைச்சிருக்கலாம். ஆனா துவக்கம் வந்து அற்பமாக தான் இருக்கும், முடிவோ சம்பூர்ணமாக இருக்கும். ஆண்டவர் உங்க கூட இருப்பாரு. நீங்க பாருங்க, போக போக இந்த வருஷம் ஒரு பாதி கூட வர்றதுக்கு முன்னாலேயே கர்த்தர் வந்து உங்களுடைய முடிவை சம்பூர்ணமாக ஆண்டவர் மாற்றுவாரு. நீங்க செய்யற தொழிலானாலும் சரி, நீங்க செய்யற வியாபாரமானாலும் சரி, ஊழியமா இருந்தாலும் சரி, எல்லாவற்றைக்கும் உங்களோட குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்களோட படிப்பா இருக்கலாம், நீங்க சேர்ந்திருக்கிற வேலையா இருக்கலாம், நீங்க வேலை பார்க்கிற ஆபீஸா இருக்கலாம், இதான் வந்து துவக்கத்துல வந்து ஏதோ வந்து உங்களை ஒரு மாதிரி திணற வச்சிருக்கலாம். ஆனா போக போக பாருங்க, உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஏன்னா ஆண்டவர் உங்க கூடவே இருக்கிறாரு. உங்களோட முடிவு ஊழியத்திலையும் சரி, ஆரம்பத்துல உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வந்து இன்னும் கொஞ்ச நாளையில உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஒவ்வொரு பகுதியிலுமே சரி, கடை வியாபாரமா இருக்கலாம், வியாபாரம் செஞ்சிருக்கலாம், எல்லாத்துலயும் நீங்க வந்து சற்று சோர்ந்து போயிருக்கலாம். ஏசப்பா உங்களை சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை பார்க்க வைக்க போறாரு. அப்பதான் நீங்க ஆண்டவரை துதிப்பீங்க. சீக்கிரமா ஆண்டவர் வந்து உங்களை துதிக்க வைக்க போறாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட அருமையான சகோதரன் சகோதரிகள் ஒவ்வொருத்தரையும் அப்பா நீங்க தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிக்க தகப்பனே. உங்களுடைய பிள்ளைகள் அப்பா சோர்ந்து போய் ஆண்டவரை அற்பமாக ஒவ்வொரு பகுதியை நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆனா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், முடிவு சம்பூர்ணமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறீர்கள் அப்பா. ஏசாப்பா உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா ஸ்தோத்திரம், எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உங்க ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்கா ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உங்க ஸ்தோத்திரம். இவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. அப்பா உங்க ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதி ஞானத்தினாலே நிரப்புங்க அப்பா. அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்கப்பா. அப்பா உங்க ஸ்தோத்திரம். நாள் ஆண்டவரே கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வியாபாரிகளை ஆண்டவரே அப்பா அவர்களுடைய வியாபாரத்தையும் அவருடைய குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா எத்தனையோ கடன்ல பிரச்சனை ஆண்டவரை குடும்பமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நீர் அவர்களெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா உங்க ஸ்தோத்திரம். மீனவர்களுடைய ஆண்டவர் குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே மீனவர்களுடைய குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. கஷ்டத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உங்க ஸ்தோத்திரம். விவசாயிகளோட குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசாப்பா. இந்த நாள் ஆண்டவரே அப்பா வியாதி படுக்கையில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த பனினால அதிகமா பாதிக்கப்பட்டு நிறைய பேர் காய்ச்சனால இருமனால ஆண்டவரே சளினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஐயா. எல்லாருக்கும் நல்ல பூர்ண சுகத்தை கொடுங்க ஐயா. உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. உங்க ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்யற ஆண்டவரே அருமையான பரிசுத்தவங்களுக்கா ஊழியக்காரங்களுக்கா ஜெபிக்கிறோம் ஐயா. தெய்வமே உங்களுடைய பிள்ளைகளை சோர்ந்து போயிருக்கிறார்களப்பா ஏசாப்பா. உங்க ஸ்தோத்திரம். அவர்களுடைய முடிவும் ஆண்டவரே ஊழியத்துல ஒரு சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை பார்க்க ஆண்டவரே நீர் உதவி செய்ய தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தை கேட்கிற எல்லாரும் இந்த நாள்ல தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.